வணக்கம். பொங்கல் அப்படின்னாலே மகிழ்ச்சி தாங்க. அதுலயும் பொங்கலுக்கு பல பெயர்கள் உண்டு. பொங்கல், போகி, வீட்டு பொங்கல், மாட்டுப் பொங்கல், வள்ளுவர் தினம், காணும் பொங்கல், தமிழர் திருநாள், உழவர் திருநாள், இப்படி பல பெயர்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் தான் நிறைய விளையாட்டுகளும் நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறதுக்கான விழா. இன்னும் சொல்ல போனா இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது மதம் கடந்த உழவு தொழிலை சிறப்பிக்கக்கூடிய ஒரு விழா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொங்கலுக்கு நிறைய தமிழ் சினிமாவில் பாடல்கள் வந்திருக்கு. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த பாட்டு தான் 100% பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப சரியான ஒரு பாட்டு. அது என்ன பாட்டு, என்ன படம் அப்படின்னா, 1958 AK Velan தயாரிச்சு இயக்கி SS Rajendran நடிச்சு KV Mahadevan இசையமைச்சு வெளிவந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த படத்துல வரக்கூடிய கவிஞர் மருதகாசி எழுதின தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம் அப்படிங்கிற இந்த பாட்டு தான்.
தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம்.
இந்த பாட்டுக்கு பல சிறப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா இந்த பாட்டு எழுதுறதுக்கு பிறகு கவிஞர் மருதகாசி வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். குறிப்பா இந்த பாட்டை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட கரும்பு, மாடு விடுறது, அப்புறம் வந்து வீட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாரு கவிஞர் மருதகாசி. அது எப்படிங்க அப்படி இல்லாத ஒரு பாட்டை எப்படி நீங்க பொங்கலுக்கான பாட்டு அப்படி நீங்க சொல்லலாம் அப்படி நீங்க கேட்கலாம் இல்லையா? அதுதாங்க பாட்டு. அதுதான் வந்துட்டு மருதகாசியுடைய சிறப்பு. என்ன அப்படின்னா, அவரு வாழ்வியலா ஒரு உழவுக்குடியில பிறந்தவர். அவருக்கு விவசாயிகளுடைய வேர்வை தெரியும், உழைப்பு தெரியும், அந்த வாழ்க்கை தெரியும். அந்த வாழ்க்கையை ரொம்ப அழகா நேர்த்தியா எழுதியிருப்பாரு. அதுலயும் குறிப்பா நீங்க தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இதுதான் வாழ்க்கையில தமிழர்கள் ரெண்டு கூறுகளா பிரிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் 6 மாசம், அந்த பக்கம் 6 மாசம். அதாவது உழைப்புக்கு 6 மாசம், கொண்டாட்டத்துக்கு 6 மாசம். ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் உழைப்புக்கான மாசம். இந்த மாசத்துல மழை பெய்யும், உழவு தொழில் எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. அது மார்கழி கடைசியிலையோ தை முதல்லையோ கருதறுத்தா அதுக்கு பிறகுதான் வந்து விழாக்கள், திருமணம், அதே மாதிரி திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள் எல்லாமே இந்த 6 மாசத்துக்கு தான் நடக்கும். அந்த வாழ்க்கை இப்ப மாறிடுச்சு அப்படின்னு வச்சுங்களேன். நிறைய எப்படி வேணாலும் நடக்குது விஞ்ஞான காலகட்டத்துல. இந்த வாழ்வியல் ஒழுங்கு இருக்குல்ல, இந்த ஒழுங்கை ரொம்ப அழகா இந்த பாட்டுக்குள்ள சொல்லியிருப்பாரு கவிஞர் மருதகாசி. குறிப்பா இந்த பாட்டுக்கு இசையமைச்ச KV மகாதேவனை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் கர்நாடக சங்கீதத்துல அவர் ரொம்ப சிறப்பா பண்ணுவார் அப்படின்னா, இன்னொரு பக்கம் கிராமிய வடிவத்திலையும் ரொம்ப சிறப்பாக இந்த காலத்துல பண்ணியிருப்பாரு. அதுல இந்த பாட்டை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சத்த கருவி, அதாவது ஷெனாய் மாதிரியான ஒரு கருவி, ஒரு புல்லாங்குழல், ஒரு பறை, இதை வச்சே இந்த பாட்டை ரொம்ப அழகுபடுத்தியிருப்பாரு.
இன்னும் சொல்ல போனா முன்னிசையில இவ்வளவு நீண்ட இசையா ஒரு கிராமத்து இசையில அப்படின்னு தெரிகிற அளவுக்கு ஏறத்தாழ 1.25 நிமிஷம் அந்த முன்னிசை பண்ணியிருப்பார் இந்த பாட்டுக்குள்ள. அவ்வளவு சிறப்பா இந்த பாட்டுக்குள்ள பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, ஒரு பொங்கல் திருநாள், ஊரே கூடி இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுது. இந்த சூழலுக்கு எழுதப்பட்ட பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, எளிமையா பாட்டு ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் தங்கமே தங்கம், தங்கமே தங்கம், தங்கமே தங்கம்னு போட்டிருப்பாரு. இது இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பல்லவி ரெண்டே வரிதான். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம் அப்படிங்கிற அவ்வளவுதான், ரெண்டு வரிதான் இது பல்லவி. அடுத்து முதல் சரணம் கொடுத்திருப்பாரு. மொத்த விவசாயிகளுடைய உழைப்பு இருக்குல்ல, அது 4 வரியில சொல்லியிருப்பாரு. என்னன்னா, ஆடியில களை வித விதைச்சோம் தங்கமே தங்கம், ஐப்பசியில் களை எடுத்தோம் தங்கமே தங்கம், கார்த்திகையில் கதிராச்சு தங்கமே தங்கம், கழனியெல்லாம் நெல்லாச்சு தங்கமே தங்கம் அப்படின்னு இருப்பாரு. இதுதான் இந்த உழைப்புக்கான அந்த வரிசை. அதை ரொம்ப அழகா பிடிச்சிருப்பாரு.
அடியிலே வெத வெதச்சோம் தங்கமே தங்கம்.
அதுக்கடுத்து ரெண்டாவது சரணம். ரெண்டாவது சரணத்தை சொல்லியிருப்பாரு, கன்னியரின் மனசு போலே தங்கமே தங்கம், கல்யாணம் ஆகுமடி தங்கமே தங்கம், கைவலையில் குலுங்குமடி தங்கமே தங்கம். எப்ப இந்த தை பிறந்ததுக்கு பிறகு பெண்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு ஒரு பெண் பாடுறது மாதிரி ரெண்டாவது சரணத்தை வச்சிருப்பாரு. மூணாவது சரணத்துல ரொம்ப அழகா வச்சிருப்பாரு, முத்துச்சம்பா நெல்லு குத்தி தங்கமே தங்கம், முத்தத்திலே சோறு பொங்கி தங்கமே தங்கம் அப்படின்னு இருப்பாரு. நீ யோசிச்சு பாருங்களேன், ஏற்கனவே என்ன சொன்னார் அப்படின்னா, தங்கச்சம்பா நெல் விளையும்னாரு. இங்க முத்துச்சம்பா நெல்லு குத்தி முத்தத்திலே சோறு பொங்கி அப்படின்னு இருப்பார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதுவே நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு ஆச்சரியம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு பொதுவா நகரத்துல இருக்கிறவங்களுக்கு அரிசியை பத்தி பெருசுபாலும் தெரியாது. அரிசி சன்ன ரகமா அல்லது மோட்டா ரகமான தான் தெரியும். ஆனா கிராமத்துல இருக்கவங்களுக்கு என்ன தெரியும்னா, ADT 66, 39, 72, 45, 32 இந்த மாதிரி தான் நம்பர் தெரியுமே தவிர, அந்த காலகட்டத்துல எல்லா நெல் ரகங்களுக்கும் சம்பா சம்பா சம்பான்னு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு சம்பாவை முதல்ல இன்னொரு பக்கம் அறிமுகப்படுத்தியிருப்பாரு.
முத்து சம்பா நெல்லு குத்தி தங்கமே தங்கம்.
இந்த பாட்டு நீங்க முழுக்க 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 ரொம்ப ரொம்ப சிறப்பா தமிழர்களுடைய வாழ்வியலை, உழவருடைய வாழ்வியலை ரொம்ப எளிமையா அழகுபடுத்தி இப்படி போய் இந்த பாட்டை ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு அப்படின்னு வச்சுங்களேன். இந்த பாட்டு இப்பவும் நீங்க கேளுங்க, எப்ப கேட்டாலும் ஒரு தமிழர் வாழ்வியலை இன்னொரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இது என்னன்னா, இந்த பாட்டுல இன்னொரு சிறப்பு இருக்கு. இந்த பாட்டை இவர் எழுதுனதை வச்சுதான் அவங்க அம்மா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர் ஒரு உழவுக்குடியில சேர்ந்தவர். அந்த காலகட்டத்துல எல்லாம் அப்பா அம்மாவோட பெரிய அளவுக்கு மரியாதை கொடுத்து நெருக்கமா பேச மாட்டாங்க. அது மாதிரி இவர் மருதகாசி அவங்க அப்பா கூடயும் பெருசா பேசுறது இல்லை. என்னன்னா என்ன, அம்மா கூடயும் அப்படித்தான். அவங்க அம்மா இவர் சினிமாவுக்கு போயிட்டாலும் அவங்க அம்மா பெருசா சினிமா பாக்குறதுல நாட்டம் இல்லாதவங்க. ஒரு முறை உங்க அம்மா சொல்லியிருக்காங்க, என்னப்பா என்னென்னமோலாம் பாட்டு எழுதுன்னு சொல்ற, ஆனா நம்ம வாழ்க்கையை பத்தி விவசாயத்தை பத்தி ஒரு பாட்டு எழுத மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பாட்டு என்ன அப்படின்னா, இவருக்கு அந்த அவங்க அம்மாவுடைய அந்த கோரிக்கையை தீர்த்து வைக்கிறத பாட்டா அமைஞ்சிச்சு. அதுல அவங்க அம்மா அந்த பாட்டை 4 வரியை கேட்டுட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. எந்த வரி அப்படின்னா, அந்த ஆடியில விதை விதைச்சோம், ஐப்பசியில் களை எடுத்தோம், கார்த்திகையில் கதிராச்சு, கழனி எல்லாம் நெல்லாச்சு அப்படிங்கிற இந்த வார்த்தையை கேட்டுட்டு ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா படம் வந்து சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு மனசு கேட்காத ஏ.கே. வேலன் ஒரு காரை வாங்கி கொண்டு வந்து மருதகாசி வீட்டுல நிப்பாட்டி, பணம் தான் வாங்கிக்கல, இந்த இருக்கு காரு அப்படின்னு சொல்லிட்டு காரை கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு மறுபடியும் பணம் கொடுக்குறாரு. அந்த படத்துக்கு பிறகுதான் நீங்க ஏ.கே. வேலன் வந்து இடம் வாங்குறாரு. இதுல தசரதபுரத்துல ஏ.கே. வேலன் ஒரு பிளாட் வாங்குறாரு. அதே மாதிரி மருதகாசி ஒரு பிளாட் வாங்குறாரு. எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஒரு பிளாட் வாங்குறாரு. அதுல அருணாச்சலம் ஸ்டுடியோ அப்படின்னு கட்டினார் A K. Velan. Arunachalam studio compound இன்னும் கூட இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரு கொஞ்ச நாள்ல வித்துட்டாரு. அதே மாதிரி மருதகாசி வாங்கின இடத்த வித்துட்டாரு. அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் எஸ்.எஸ். ராஜேந்திரன் குடும்பம் மட்டும் அந்த இடத்துல அந்த கடையெல்லாம் கட்டி வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாட்டு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு பக்கம் நீங்க பாரம்பரிய விஷயங்களை சொல்லுறது அப்படின்னா, இன்னொரு பக்கம் அந்த படத்தர தயாரிப்பாளர், படத்துடைய நடிகர், அந்த படத்துக்கு பாட்டு எழுதின பாடலாசிரியர், இவங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பாட்டு ஒரு வரலாறா சொல்லிட்டு இருக்கு. அந்த வகையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பான பாட்டு. இன்னொன்னு 100% தமிழர் வாழ்வியலுக்கு பொங்கலுக்கு பொருந்தி போகக்கூடிய பாட்டு. இப்போ இந்த பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.